Hello guys, welcome back to another event. இன்றைக்கி எங்கே ஃபங்க்ஷன்னா அல்லம்பட்டியில் ஒரு மண்டபம் தாங்க. டிஎம்கே கட்சிக்காரங்க கல்யாணம். மார்னிங் ஒரு 6 ஓ கிளாக்கே வர சொல்லிட்டாங்க. நாங்களும் போயிட்டோம் 6 மணிக்கெல்லாம். 7, 7:30க்கு தான்ப்பா சாப்பிட வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. மேலே சமையல் ஓடிக்கிட்டே இருந்துச்சுங்க. மதிய சாப்பாடும் இருக்குது. காலைல டிஃபனை வேகமாக முடிச்சுட்டு 9, 9:30க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் போன உடனே தண்ணி கேஸை மேலே ஏற்ற ஆரம்பிச்சிட்டோங்க. மாடியில் ஏற்றணும். ஒரு 2000 தண்ணி பாட்டில் இருக்கும். நாங்களும் டக்கு டக்குன்னு மேலே ஏற்ற கிளம்பிட்டோங்க. போய் ஸ்டோர் ரூமில் வச்சுருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் நீட்டாக அடுக்கி வச்சிட்டோங்க. அப்புறம் டேபிள் சேர் போட சொன்னாங்க. ஒரு 100 பேர் சாப்பிட்ற மாதிரி செட் பண்ணி வச்சாச்சுங்க. காலையில் மெனு சிம்பிள் தாங்க. கேசரி, 2 சட்னி, சுட சுட இட்லி, அப்புறம் வெண்பொங்கல், சாம்பாருங்க. மாஸ்டரும் இட்லி அவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. 1000 இட்லி எப்படின்னாலும் அவிக்கணும் கண்டிப்பாக. காலையில் ஒரு டிஃபனு கம்மியாக தாங்க சொல்லியிருந்தாங்க. ஒரு 200 பேருக்கு தான் சொல்லியிருந்தாங்க டிஃபனு. மதியம்தான் அதிகம், 1000 பேர். நாங்களும் வாளி கரண்டி எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டோங்க. ஆள் வரவும் எடுக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சாச்சு. சாப்பிட ஆளும் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் வர வர வைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. கோயிலில் கல்யாணம் முடிச்சுட்டு நேராக மண்டபத்துக்கு வருவாங்க பொண்ணு மாப்பிள்ளை. வெள்ளனே முகூர்த்தம் 7:30 to 9:30 முகூர்த்தம் போல். மதியான சாப்பாடுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா 70 கிலோ சிக்கன் கிரேவி, நல்லா செமி கிரேவியாக வைக்க ஆரம்பிச்சிட்டார் மாஸ்டரு. பிரியாணி மெனுங்க. பிரியாணி, சிக்கன் கிரேவி, 65 ஆம்லேட்டுங்க. அதனால் செமி கிரேவியாகவே வைக்க சொல்லிட்டாங்க வீட்டுக்காரங்க.
ஒரே சட்டில் போட முடியாதுன்னு ரெண்டு தான் பிரிச்சிட்டாங்க, 35 கிலோ 35 கிலோவா. 9, 9:30க்கெல்லாம் சாப்பாடு போட ஆரம்பிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி மாஸ்டர் ரெடி பண்ண கிளம்பிட்டாங்க. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. சைட்லேயே சிக்கன் பிரியாணிக்கு மாஸ்டர் ரெடி பண்ண கிளம்பியிருந்தார். மசாலா போட்டு கிண்டி வச்சிட்டாரு. நான் அரிசியை போட்டு அப்படியே ரெடி பண்ணுறதாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிரும் பிரியாணி. நெய் ஊற்றி தம் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுட சுட சிக்கன் பிரியாணிங்க. மண்டபத்து மேலே ரெடி பண்ண முடியாதுன்ட்டு சைட்லேயே ரெடி பண்ணிட்டாங்க. இங்கேருந்து தூக்கிட்டு போய் மாடியிலையும் ஏற்ற முடியாதுங்க. ஏன்னா படி சைஸ் வந்து சின்னது. கீழேருந்து மறுபடியும் சாப்பாடை மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க மேலே கடத்தணும். பிரியாணியும் ரெண்டு சட்டிங்க. பிரியாணி வந்து 60 கிலோ தான். இது ஃபஸ்ட்டு சட்டி. இன்னும் ரெண்டாவது சட்டி தம் போட்டிருக்காங்க. லஞ்சுக்கு சாப்பிட ஆள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. கரண்டி ஆம்லெட்டு, 65 எல்லாமே மாஸ்டர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. 65 வந்து 60 கிலோங்க. அப்படியே சுட சுட போட்டு கொடுக்குற மாதிரிங்க. பிரியாணியையும் கீழே தூக்கி வச்சு செட் பண்ணி வச்சாச்சு. ஆள் வரவும் அப்படியே சின்ன சட்டியில் மாற்றுறதாங்க. இது ஃபஸ்ட்டு சட்டி பிரியாணி. அப்படியே சுட சுட அள்ளி போட்டு மாடி படியில் ஏற்றணுங்க. அதுக்குன்னு ரெண்டு பேரை தனியாக செட் பண்ணி வச்சாச்சு, பிரியாணியை மட்டும் கடத்துகிற மாதிரி. இந்த சட்டி முடியவும் அடுத்த சட்டி அங்கேருந்து தூக்கிட்டு வரணுங்க. 9 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் லஞ்சு. எப்படியும் 2 மணி வரைக்கும் ஓடுங்க. ஏன்னா 1000 பேருன்றப்ப கம்மி கம்மியாக தான் வந்தாங்க. நீங்களும் லேட் பண்ணாதீங்கப்பா, வச்சு விட்ருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க.